الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பேருதவியால் உள்ளத்தால் செய்ய வேண்டிய அமல்கள் என்கிற இந்த தொடர் வகுப்பிலே நாம் கலந்து பல்வேறு தகவல்களை, செய்திகளை அறிந்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த தொடரில் நாம் உள்ளத்தால் செய்ய வேண்டிய மற்றும் ஒரு முக்கியமான அமல் பற்றி இன்றைய வகுப்பிலே நாம் பார்க்கலாம். அதுதான் அர்-ரிதா என்று சொல்லக்கூடிய ஒரு அமலாகும். ரிதா என்றால் திருப்தி அடைதல், பொருந்திக் கொள்ளுதல் என்கிற அர்த்தங்களை தரக்கூடிய ஒரு வார்த்தையாகும். இதனுடைய ஒரு வடிவம்தான் ரிதுவான் என்று சொல்வது. குர்ஆனிலே எப்தகூன ஃபத்லம் மின் அல்லாஹி வ ரிதுவானா என்று அல்லாஹு தஆலா சூரத்துல் ஃபத்ஹ் இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். இந்த ரிதுவான் என்பது அதிகமான திருப்தி, அதிகமான பொருத்தம் என்கிற கருத்தை தரக்கூடியது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ரிதா என்கிற இந்த உள்ளத்தால் செய்ய வேண்டிய வணக்கத்தை பொறுத்தவரையில் இதற்கு உலமாக்கள் பல்வேறு விளக்கங்களை சொல்லுகிறார்கள். குறிப்பாக இமாம் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லும்போது, சுகூனு நஃப்ஸ் இலல் கதா, அல்லாஹுடைய தீர்ப்புகளில் உள்ளம் அமைதியடைந்து பொருந்திக் கொள்வதை ரிலா என்று சொல்லப்படும் என்று சொல்கிறார்கள். இப்போ பொதுவாக ரிலா என்பது அல்லாஹ் ஏவியவற்றுக்கு கட்டுப்பட்டு நடப்பது, அதுபோல் அவன் தடுத்தவற்றை தவிர்ந்து கொள்வது, அல்லாஹ் எதையெல்லாம் ஒரு அடியானுக்கு பொருந்திக் கொள்வானோ அவற்றை பொருந்திக் கொள்வது, அவனுடைய விதியில் ஏற்படக்கூடிய விஷயங்களை பார்த்து விரக்தி அடையாமல் தடுமாறாமல் அவற்றை ஏற்றுக்கொள்வது, இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு வழங்கக்கூடியதை அவன் பொருந்திக் கொள்வது என்கிற கருத்துக்களை தரக்கூடியதாக இந்த ரிதா என்கிற வார்த்தை காணப்படுகிறது. இது உண்மையிலேயே உள்ளத்தால் நாம் செய்ய வேண்டிய ஒரு அமல் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ளலாம்.
இந்த ரிதாவை பொறுத்தவரையில் பொருந்திக் கொள்ளுதல், திருப்தி அடைதல் என்கிற இந்த ரிதாவை பொறுத்தவரையில் உலமாக்கள் இதை மூன்றாக பிரிக்கிறார்கள். ஒன்று கட்டாயமான ரிதா, அர் ரிதா அல் வாஜிப், அவசியமான கண்டிப்பான ரிதா. இரண்டாவது அர் ரிதா அல் முஸ்தஹப், சுன்னத்தான ரிதா. மூன்றாவது அர் ரிதா அல் முஹர்ரம், தடை செய்யப்பட்ட ரிதா. அதாவது ரிதா வாஜிப் என்று சொன்னால் அல்லாஹுவை ரப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், பொருந்திக் கொள்ள வேண்டும். இது ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியமாகும். அதே போல இஸ்லாமிய மார்க்கத்தை, இஸ்லாத்தை நம்முடைய வழிகாட்டியாக, மார்க்கமாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், பொருந்திக் கொள்ள வேண்டும். அதே போல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹுடைய நபியாகவும் ரசூலாகவும் பொருந்திக் கொள்ள வேண்டும். இது வாஜிபான ரிதாவாகும். இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு ஹதீஸிலே, ذاق طعم الإيمان من رضي بالله ربا وبالإسلام دينا وبمحمد رسولا ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லி காட்டுகிறார்கள். யார் அல்லாஹுவை ரப்பாகவும் இஸ்லாமை தீனாகவும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹுடைய ரசூலாகவும் பொருந்திக் கொள்கிறாரோ, ஏற்றுக்கொள்கிறாரோ, அவர் ஈமானுடைய சுவையை உணர்வார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த இடத்திலே ரதிய ஏற்றுக்கொள்ளுதல், பொருந்திக் கொள்ளுதல் என்கிற விஷயத்தை இந்த மூன்றோடும் தொடர்படுத்தி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த பொருத்தத்தை, அதாவது அல்லாஹுவை ரப்பாகவும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹுடைய ரசூலாகவும் இஸ்லாத்தை மார்க்கமாகவும் பொருந்திக் கொள்ளுதல் என்கிற இந்த விஷயத்தை பொறுத்தவரையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் வலியுறுத்தப்பட்ட ஒன்றாக, ஒரு அமலாக இது காணப்படுகிறது. இதை நாம் நாளாந்தம் நினைவு கூர்வதற்காக வேண்டி அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதை வலியுறுத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக காலை வேளைகளிலே, மாலை வேளையிலே, காலை என்பது ஃபஜ்ரிலிருந்து சூரியன் உதிக்கும் வரை உள்ள நேரம் என்பது பெரும்பாலான உலமாக்களுடைய கருத்தாகும். மாலை என்பது அசரிலிருந்து மக்ரிப் வரை உள்ள நேரமாகும் என்று அதிகமான உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த நேரத்தில் ரதைத்து பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாமி தீனன் வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம நபியன் என்று, நபியன் வரசூலா என்று மும்மூன்று தடவைகள், காலையில் மூன்று தடவை, மாலையில் மூன்று தடவை சொல்வது சிறந்தது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இந்த அறிவிப்பு தொடர்பாக சில விமர்சனங்கள் இருந்தாலும் இது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு செய்தி என்பதை நவீன கால ஹதீஸ் கலை அறிஞர்களில் அதிகமானவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதே போல அதான் சொல்லுகிற போது அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் என்று முஅத்தின் சொல்லும் போது அவர் சொல்வதை திருப்பி சொல்லிவிட்டு ரதைத்து பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாமி தீனன் வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியா என்று சொல்வதும் சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. இதை அல்லாஹுவை ரப்பாக, இஸ்லாத்தை தீனாக, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹுடைய நபியாக ரசூலாக பொருந்திக் கொள்வது என்பது வாஜிபான ரிதாவாக இருக்கிறது. அதே போல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள், துயரங்கள் இவற்றையும் நாம் பொருந்திக் கொள்ள வேண்டும். இதுவும் நமக்கு வலியுறுத்தப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் ஒரு மூமினுடைய நம்பிக்கையை பொறுத்தவரையில் அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், லன் யுஸீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா, அல்லாஹ் விதித்ததை தவிர வேறு எதுவுமே எங்களை அணுகாது என்று மூமின்கள் சொல்லுவார்கள். அல்லாஹ் எழுதியதுதான் நமக்கு நடக்கும். இது நம்முடைய ஒரு அடிப்படையான அம்சமாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அஜபன் லி அம்ரில் முஃமின், ஒரு மூமினுடைய விஷயம் ஆச்சரியமானது. இன்ன அம்ராஹு குல்லஹு ஹைர், அவனுக்கு எது நடந்தாலும் நலவாகவே அமைகிறது. இன் அசாபத்துஹு சர்ரா ஷக்கர், அவனுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்வு நடந்துவிட்டால் அல்ஹம்துலில்லாஹ் என்று நன்றி செலுத்துகிறான். வ இன் அசாபத்துஹு தர்ரா சபர், அவனுக்கு துன்பம் தரக்கூடிய ஒன்று நடந்துவிட்டால் அவன் அதை பொருந்தி கொண்டு பொறுமையோடு இருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இதனால் ஒரு மூமினுடைய விஷயம் ஆச்சரியமானது என்று சொல்கிறார்கள். எனவே அல்லாஹுடைய விதியை, கலாவை பொருந்திக் கொள்ளுதல் என்பது வாஜிபான ஒன்றாகும். இந்த நான்கு பொருத்தங்களும் ஒரு மனிதன் தன்னுடைய உள்ளத்தால் அல்லாஹுவை ரப்பாக, இஸ்லாத்தை மார்க்கமாக, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹுடைய நபியாக ரசூலாக, அதே போல் அல்லாஹுடைய கலா கதிரை பொருந்திக் கொள்கிற போது அவன் நிச்சயமாக வெற்றி அடைகிறான். அந்த பொருத்தம் வாஜிபான ஒரு பொருத்தமாகும். இது மிக முக்கியமான உள்ளத்தால் செய்ய வேண்டிய ஒரு அமலாகும்.
அடுத்ததாக அர்-ரிதா அல் முஸ்தஹப் என்று சொல்லக்கூடிய சுன்னத்தான ரிதா என்னவென்றால், இந்த வாஜிபான ரிதாவை தாண்டி நம்முடைய வாழ்க்கையில் நாம் பொருந்திக் கொள்ளக்கூடிய அனைத்துமே சுன்னத்தானதாகும். மூன்றாவதாக ஹராமான ரிதா, தடை செய்யப்பட்ட பொருந்துதல் என்றால் பாவங்களை, இறை நிராகரிப்பை, அநியாயங்களை நாம் பொருந்திக் கொள்வதை குறிக்கும். ஒரு முஃமின் இவற்றை பொருந்திக் கொள்ளக்கூடாது, இது ஹராமாகும். நிறைய மக்கள் பொருந்திக் கொள்வார்கள். பாவத்தை பொருந்திக் கொள்வதனால் தான் பாவங்களின் பக்கம் அவர்கள் செல்கிறார்கள், பாவங்களை அங்கீகரிக்கிறார்கள், பாவங்களை பார்த்து மௌனிகளாக இருக்கிறார்கள். எனவே இந்த பாவங்கள், அநியாயங்கள், இறை நிராகரிப்பு, ஷிர்க் போன்றவற்றை பார்த்து கொண்டு அதை பொருந்தி கொண்டு இருப்பது ஹராமாகும் என்பதை நாம் புரிய வேண்டும். இப்ப நமக்கு வலியுறுத்தப்பட்டிருப்பது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, வாஜிபான ரிதாவும் சுன்னத்தான ரிதாவும் கடமையான பொருத்தப்பாடு இருக்கிறது. நம்முடைய உள்ளத்தால் நாம் கட்டாயம் பொருந்திக் கொள்ள வேண்டிய அந்த நான்கு விஷயங்கள். அதுபோல அதை தாண்டி வரக்கூடிய விஷயங்கள் நாம் உள்ளத்தால் பொருந்த வேண்டியவைகளாகும். இந்த ரிதா என்கிற அமலை நம்முடைய உள்ளத்தில் வலுவாக்குவதற்காக, வளர்த்து கொள்வதற்காக பல வழிகளை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதிலே ஒன்று பொறுமை. பொறுமை எனும் போது குறிப்பாக துன்பங்களை பொறுத்து கொள்வது, அல்லாஹுடைய வழிபாட்டை பொருந்தி கொண்டு பொறுமையோடு அந்த வழிபாடுகளை செய்வது, அதுபோல பாவங்கள் செய்யாமல் இருப்பதில் பொறுமையை கடைபிடிப்பது, இவைகள் நமக்கு அல்லாஹுடைய ரிதாவை, அந்த ரிதா என்கிற அமலை வளர்ப்பதற்கான சிறந்த ஒரு வழியாக இருக்கிறது என்பதை நாம் புரியலாம். அதே போல அல்லாஹுடத்தில் நாம் கேட்பது, துஆ கேட்பது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். முஸ்னத் அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு ஹதீஸ், அல்லாஹும்ம அஸ்அலுக அல்லாஹும்ம ரிதா பஅதல் கதா, அஸ்அலுக அல்லாஹும்ம அர்-ரிதா பஅதல் கதா. யா அல்லாஹ், உன்னுடைய தீர்ப்புக்கு பிறகு பிறகு ரிலாவை உன்னிடம் நான் கேட்கிறேன். இப்போ அல்லாஹு தஆலா நமக்கு விதியாக்கக்கூடிய அனைத்தையும் நாம் பொருந்திக் கொள்வதற்கான தௌஃபீக்கை அல்லாஹுடம் கேட்க வேண்டும். என்றால் பொதுவாக நாம் இந்த வகுப்பிலே நீங்கள் அவதானித்தால் தெரியும், எல்லா விஷயங்களையும் நமக்கு நசீபாக்கி தருவது, அதற்கு தௌஃபிக் செய்வது அல்லாஹ் என்கிற வகையில் அல்லாஹ்விடத்திலே நாம் அதற்காக மன்றாட வேண்டும், கேட்க வேண்டும் என்கிற ஒரு விஷயத்தை நாம் சுட்டி காட்டி கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் இந்த ரிலா என்கிற இந்த அமல் அல்லாஹ்வினால் நமக்கு தௌஃபிக் செய்யப்படும் போது மிக ஒரு ஒரு உறுதியான அமலாக நம்மிடத்தில் வந்துவிடும். எனவேதான் அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் கேட்கிறார்கள், அஸ்அலுக அல்லாஹும்ம ரிதா, அஸ்அலுக அல்லாஹும்ம ரிதா பஅதல் கதா, கலாவுக்கு பின் ரிலாவை உன்னிடம் நான் கேட்கிறேன். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஸிஹ்ஹ வல் இஃஃப வல் அமான வ ஹுஸ்னல் ஹுல்க் வர் ரிதா பில் கதர் என்று துஆ கேட்பவர்களாக இருந்தார்கள் என்பதை புகாரியிலே இமா அதபுல் முஃப்ரத் என்கிற புத்தகத்தில் இமாம் புகாரி ரஹ்மஹுல்லா அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அதாவது, யா அல்லாஹ், நான் உன்னிடம் ஆரோக்கியத்தை, பத்தினித்தனத்தை, அமானிதத்தை, நல்ல பண்பை, உன்னுடைய கதிரை பொருந்தி பொருந்திக் கொள்ளக்கூடிய ரிதாவை எனக்கு தா என்று கேட்பது கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இவ்வாறு அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்விடத்தில் ரிலாவுக்காக வேண்டி நாம் அதிகமாக துஆ செய்ய வேண்டும். அதே போல ஒரு அடியான் அல்லாஹுவை சரியாக புரிகிற போது அவனிடத்தில் இந்த ரிதா என்கிற அமல் அழகாக வந்துவிடும். இமாம் ஆலூசி என்று சொல்லக்கூடிய அறிஞர் சொல்கிறார், அல் மஅரிஃபத்து தக்தது ரிதா பில் கதா வ சுகூன ஃபில் பலா. அதாவது அல்லாஹுவை அறிவது அல்லாஹுடைய விதியை பொருந்திக் கொள்வதை வலியுறுத்துகிறது, அதே போல சோதனைகளில் அமைதியை தருகிறது என்று சொல்கிறார்கள். அப்ப நம்ம அல்லாஹுவை பற்றிய சரியான புரிதல் நமக்கு வர வேண்டும். அதற்கு நேரம் ஒதுக்க வேண்டும், படிக்க வேண்டும். குறிப்பாக அல்லாஹுடைய அத்தாட்சிகள், பிரபஞ்ச அத்தாட்சிகளை பார்த்து அல்லாஹுடைய வல்லமையையும் அல்லாஹுடைய ஆற்றல்களையும் புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அதே போல குர்ஆனிலும் சுன்னாவிலும் சொல்லப்படக்கூடிய அல்லாஹுடைய அஸ்மா உல் ஹுஸ்னா என்கிற அழகிய திருநாமங்கள் ஊடாகவும் அவனுடைய உயர்ந்த சிஃபாத்துகள், பண்புகள் ஊடாகவும் அல்லாஹுவை சரியாக அறிந்து கொள்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். குர்ஆனிலே சுமார் முப்பதுக்கு மேற்பட்ட இடங்களிலே அல்லாஹுவை அறிந்து கொள்ளுங்கள், அவனை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறார். எனவே அல்லாஹுவை அறிவது என்பது நம்முடைய முழு காரியங்களையுமே சீராக்கக்கூடிய அடிப்படையான ஒரு அறிவாக காணப்படுகிறது. இந்த அல்லாஹுவை அறிவதற்கு யார் நேரம் ஒதுக்குகிறாரோ, அல்லாஹுவை அறிவதற்காக யார் தியாகம் செய்கிறாரோ, அல்லாஹுவை அறிவதற்காக யார் கஷ்டப்படுகிறாரோ, நிச்சயமாக அல்லாஹு தஆலா அவருக்கு எல்லா நல்ல வழிகளையும் திறந்து கொடுக்கிறார். வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா.
யார் நம்முடைய விஷயத்தில் முயற்சி செய்கிறாரோ அவருக்கு நம்முடைய வழிகளையெல்லாம் நாம் காட்டிக் கொடுப்போம் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே வாக்களிக்கிறான். எனவே இது ஒரு சின்ன விஷயமாக நாம் எடுக்காமல் தர்ஜமத்துல் குர்ஆனை படிப்பது, தப்சீர்களை வாசிப்பது, அதுபோல ஹதீஸ்களின் ஊடாக அல்லாஹு அல்லாஹுவை அறிய முயற்சி செய்வது, இஸ்லாமிய அகீதா பற்றி அகீதாவிலே எழுதப்பட்ட புத்தகங்களை வாசிப்பது, வகுப்புகளிலே பயான்களிலே கலந்து கொள்வது, அல்லது பதிவு செய்யப்பட்டிருக்கிற பயான்களை அடிக்கடி செவிமடுப்பது என்று அல்லாஹுவை அறிவதற்கான முயற்சியில் நாம் ஈடுபடுகிற போது அல்லாஹ் எல்லா வழிகளையும் நமக்கு திறந்து தருவான். குறிப்பாக அல்லாஹுவையும் அவனுடைய கலாவையும் அவனுடைய தீர்ப்புகளையும் பொருந்திக் கொள்வதற்கான அந்த ரிதாவை அல்லாஹ் நம்மிடத்தில் தருவான். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளை, அல்லாஹ் அந்த அந்த ரிதா என்கிற இந்த அமலை நாம் வளர்த்து கொள்வதற்கு அல்லாஹின் மீது தவக்குல் வைப்பதும் ஒரு சிறந்த வழியாக இருக்கிறது. அதுபோல அல்லாஹு தஆலா நமக்கு தரக்கூடியவற்றை நாம் பொருந்திக் கொள்வது. நிச்சயமாக அல்லாஹு தஆலா நீதியானவன், இதிலே நமக்கு கடுகளவு கூட சந்தேகம் கிடையாது. அல்லாஹு தஆலா நாடியவர்களுக்கு கொடுக்கிறான், நாடியவர்களுக்கு குறைத்து கொடுக்கிறான், நாடியவர்களுக்கு கொடுக்காமல் இருக்கிறான். இது அல்லாஹ் அநீதி இழைக்கிறான் என்று யாரும் புரிந்து கொள்ளக்கூடாது, முடியாது. அல்லாஹு தஆலா அவனுடைய நீதியின் அடிப்படையிலே தான் இவ்வாறு பிரித்து கொடுக்கிறான். அல்லாஹ் நமக்கு ஒன்றை தர வேண்டும் என்று நாடிவிட்டால் அதை தடுக்க யாராலும் முடியாது. தரக்கூடாது என்று அல்லாஹ் முடிவெடுத்து விட்டால் அதை தருவதற்கும் யாராலும் முடியாது என்பதும் நம்முடைய ஈமான், நம்முடைய அகீதாவாகும். இதன் அடிப்படையில் நாம் வாழுகிற போது அல்லாஹ் தரக்கூடிய அனைத்தையுமே, அது ஒரு சோதனையாக இருந்தாலும் ஒரு நிஅமத்தாக இருந்தாலும் அதை பொருந்திக் கொள்ளக்கூடிய அந்த ரிதா நம்மிடத்திலே வரும் என்பதை உலமாக்கள் சுட்டி காட்டுகிறார்கள். அதுபோல அல்லாஹுடைய தீர்ப்புகளை, அல்லாஹுடைய முடிவுகளை அல்லாஹ் தருவதை பொருந்திக் கொள்வதற்கு ஏழைகளோடும் உட்கார வேண்டும். சில செல்வந்தர்கள் இருக்கிறார்கள், அவர்களுடைய வாழ்க்கை முறையை அவர்கள் செல்லம் செல்வந்தர்களுடனேயே கழிப்பது என்று மாற்றி வைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய வீட்டுக்கு வருவதாக இருந்தால் செல்வந்தர்கள் தான் வருவார்கள், இவர்கள் போவதாக இருந்தாலும் செல்வந்தர்களுடைய வீடுகளுக்குத்தான் போவார்கள். ஏழைகளை இவர்கள் மதிப்பதில்லை, ஏழைகளோடு உட்காருவதில்லை, அவர்களோடு ஒன்றாக இருப்பதில்லை. ஒரு சாப்பிடுகிற ஒரு சந்தர்ப்பம் வந்தால் கூட ஏழைகளை அவாய்ட் பண்ணுவார்கள். இப்படி இருக்கிறவர்களால் அல்லாஹுடைய கலாவை, அல்லாஹுவை, அல்லாஹுடைய மார்க்கத்தை இலகுவாக பொருந்திக் கொள்வது கஷ்டமாகும். எனவே உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள், மன் ஜலச மஅல் ஃபுகரா, ஏழைகளோடு யார் உட்காருகிறாரோ, ஜாதஹுல்லாஹு ரிதா பிமா கஸமஹு லஹு தஆலா, அல்லாஹு தஆலா அவருக்கு பங்கீடு செய்து கொடுத்ததை பொருந்திக் கொள்கிற அந்த பக்குவத்தை அதிகப்படுத்துகிறான் என்று சொல்கிறார்கள். அதே போல மரணத்தை அதிகமாக நினைப்பதும் இந்த ரிதா என்கிற வணக்கத்தை, அதாவது பொருந்திக் கொள்ளுதல், அல்லாஹ் நமக்கு தருவதை பொருந்திக் கொள்ளுதல், அல்லாஹுடைய தீர்ப்பை பொருந்திக் கொள்ளுதல் என்கிற அந்த அமலை வளர்க்கும் என்பதை இமாம் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா அவர்கள் இவ்வாறு சொல்கிறார்கள். மன் அக்ஸர திக்ரல் மௌத் ரதிய மினத் துன்யா பில் யசீர். யார் அதிகமாக மௌத்தை நினைக்கிறாரோ உலகத்தில் குறைவாக கிடைப்பதையும் அவர் பொருந்திக் கொள்வார். யார் மௌத்தை அதிகமாக நினைக்கிறாரோ அவர் உலகத்தில் குறைவாக கிடைப்பதையும் பொருந்திக் கொள்வார் என்று சொல்கிறார்கள். இவ்வாறு அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்மிடத்திலே இந்த ரிதா என்கிற அமலை வளர்த்து கொள்வதற்கான இந்த வழிகளை நாம் அறிந்து அதன் அடிப்படையிலே செயற்படுகிற போது நம்மிடத்திலே இந்த அமல் அதிகமாகிக் கொண்டே வரும். ரிலா நம்மிடத்திலே அதிகமாகிவிட்டால் அதன் மூலம் நமக்கு கிடைக்கிற நன்மைகள் ஏராளம். குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ரதிய பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாமி தீனன் வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியா வஜபத் லஹுல் ஜன்னா. யார் அல்லாஹுவை ரப்பாகவும் இஸ்லாமை தீனாகவும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாகவும் பொருந்திக் கொள்கிறாரோ அவருக்கு சுவர்க்கம் வாஜிபாகி விடுகிறது என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், மன் ரதிய பிமா அன்ஸலல்லாஹு மினஸ் ஸமாஇ இலல் அர்த், வானத்திலிருந்து அல்லாஹ் பூமிக்கு இறக்குவதை யார் பொருந்திக் கொள்கிறாரோ, வானத்திலிருந்து அல்லாஹ் பூமிக்கு இறக்குவதை யார் பொருந்திக் கொள்கிறாரோ, தஹலல் ஜன்னத இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் அவர் சுவர்க்கம் செல்லுவார் என்று சொன்னார்கள். அப்போ அல்லாஹ் அந்தந்த ரிதா என்கிற இந்த அமல் நம்மை சுவர்க்கத்திற்கு கொண்டு செல்கிறது. அதே போல நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாரொருவர் முஅத்தின் அதான் சொல்லும் போது அவர் சொல்வதை கேட்டு திரும்ப திரும்ப சொல்லுகிறாரோ, குறிப்பாக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று முஅத்தின் சொல்லும்போது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று முஅத்தின் சொல்லும்போது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ரதீது பில்லாஹி ரப்பன் வ பி முஹம்மதின் ரசூலன் வ பில் இஸ்லாமி தீனன் என்று சொன்னால் குஃபிர லஹு தம்பு, அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த ரிதா என்கிற அமலை நம்முடைய உள்ளங்களில் ஆழமாக நாம் வளர்க்கிற போது அல்லாஹுடைய ரிதா நமக்கு கிடைக்கிறது. சுப்ஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மாமின் முஸ்லிமின் யகூலு ஹீன யுஸ்பிஹு வ ஹீன யும்சி ஸலாஸ மர்ராத்தின், காலையிலும் மாலையிலும் ஒரு முஸ்லிமான அடியான் ரதீது பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாமி தீனன் வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியன் என்று மூன்று தடவைகள் சொன்னால், இல்லா கான ஹக்கன் அலல்லாஹி அன் யுர்தியஹு யௌமல் கியாமா, நாளை மறுமையிலே அவரை பொருந்திக் கொள்வது அல்லாஹின் மீது கடமையாகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி முஸ்னத் அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது ஆதாரபூர்வமான செய்தி என்று இதை ஆய்வு செய்து, அதாவது முஸ்னத் அஹ்மதுடைய அறிவிப்பாளர் வரிசைகளை ஆய்வு செய்து தீர்ப்பு வழங்கிய உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். இப்போ ஒருவர் ரிலா என்கிற இந்த அமலை தன்னிடம் வளர்க்கிற போது சொர்க்கம் செல்கிறார், பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, அல்லாஹுடைய திருப்தியும் பொருத்தமும் அவருக்கு கிடைக்கிறது. அதே போல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அவருடைய ரிஸ்கிலே பரக்கத்தும் உண்டாகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இன்னல்லாஹ தஆலா யப்தலி அப்தஹு பிமா அஅதாஹ். ஒரு அடியானுக்கு அல்லாஹ் தான் கொடுப்பதை வைத்து சோதிக்கிறான். அல்லாஹ் தான் கொடுப்பதை வைத்து ஒரு அடியானை சோதிக்கிறான். ஃபமன் ரதிய பிமா கஸமல்லாஹு லஹு பாரக்கல்லாஹு லஹு ஃபீஹி வவஸ்ஸஅஹு. யார் அல்லாஹ் கொடுத்ததை பொருந்திக் கொள்கிறாரோ, அல்லாஹ் கொடுத்ததை பொருந்திக் கொள்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் பரக்கச் செய்கிறான், அதை விசாலமாக்குகிறான். வமன் லம் யர்த லம் யுபாரிக் லஹு. யார் திருப்தி அடையவில்லையோ, பொருந்திக் கொள்ளவில்லையோ அவருக்கு அல்லாஹ் பரக்கச் செய்ய மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற இந்த செய்தி முஸ்னத் அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் சஹீஹ் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே ஒரு மனிதன் அல்லாஹ் கொடுப்பதை பொருந்திக் கொள்கிற போது அவன் நிச்சயமாக பரக்கத்தை அதிலே உணர்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள புரிந்து கொள்ளலாம். அதே போல ஏற்கனவே நாம் சொன்னது போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற இன்னும் ஒரு ஹதீஸ் திர்மிதியிலே பதிவாகி இருக்கிறது. இன்னல்லாஹ இதா அஹப்ப கௌமன் இப்தலாஹும். ஒரு சாராரை அல்லாஹ் நேசித்தால் அவர்களை சோதிப்பான். ஒரு சாராரை, ஒரு கூட்டத்தை அல்லாஹ் நேசித்தால் அவர்களை சோதிப்பான். ஃபமன் ரதிய ஃபலஹு ரிதா. அல்லாஹ் சோதிக்கிற போது விரக்தி அடையாமல், மார்க்கத்துக்கு முரணான விஷயங்களை பேசாமல், எண்ணாமல், தேவையில்லாத காரியங்களில் ஈடுபடாமல் அல்லாஹுடைய கலா என்று அதை யார் பொருந்திக் கொள்கிறாரோ அவரை அல்லாஹ் பொருந்திக் கொள்கிறான். யார் அல்லாஹ் தருகிற இந்த சோதனைகளை தாங்க முடியாமல் கோபப்படுகிறாரோ அவரை அல்லாஹ் கோபித்துக் கொள்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே இந்த உலகத்தில் வாழுகிற நாம் அல்லாஹ் கடமையாக்கிய அல்லாஹுவை பொருந்திக் கொள்வது, அல்லாஹுடைய மார்க்கத்தை பொருந்திக் கொள்வது, அல்லாஹுடைய தூதரை பொருந்திக் கொள்வது, அவனுடைய கலாவின் அடிப்படையில் அவன் தரக்கூடிய அனைத்தையும் பொருந்திக் கொள்வது, கல்வி, செல்வம், நோய், பொருளாதாரம், நட்பு, மனைவி, குடும்பம், பிள்ளைகள் என்று எவைகளையெல்லாம் அல்லாஹ் தருகிறானோ அவை அனைத்தையும் நாம் பொருந்திக் கொள்கிற போது நிச்சயமாக அல்லாஹுடைய பொருத்தம் கிடைக்கிறது, சுவர்க்கம் கிடைக்கிறது, அல்லாஹுடைய பாவ மன்னிப்பு கிடைக்கிறது, நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி கிடைக்கிறது என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மிடத்திலே இந்த அர்ரிதா என்கிற அமலை நம்முடைய உள்ளங்களிலே சரியான முறையில் நாம் வளர்த்து கொள்வதற்கும் அந்த அமலோடு வாழ்ந்து மௌத்தாகுவதற்கும் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.